Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுக்கு இந்த ஆவணம் இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்னலாம் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா தேவைப்படாது பத்திரப்பதிவின் போது அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஜெனரல் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட டேட் பார்த்தீங்க அப்படின்னா 28/4/2025 அன்னைக்கு இந்த சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் சப்ஜெக்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, Registration Act 1908 Rules 55 of Registration Rules 1949 Honourable Supreme Court order இந்த சிவில் அப்பீல், அப்பீல் நம்பர் கொடுத்துருக்காங்க 3954. இது 2025இல் நடந்தது அப்படிங்கிறாங்க. இம்ப்ளிமெண்டேஷன் ரிகார்டிங் பற்றி சொல்கிறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ரெஃபரன்ஸில் the Honourable Supreme Court இந்த ஜட்ஜ்மெண்ட் டெலிவர்ட் இந்த சிவில் அப்பீல் 3954 ஆஃப் 2025. டேட் பார்த்தீங்கன்னா 7/4/2025இல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதில் அந்த ரூல் 55Aல பார்த்தீங்க அப்படின்னா ultra vires to the Registration Act பற்றி சொல்லியிருக்காங்க. A copy of the Honourable Supreme Court order is enclosed here with strict compliance. அதாவது பதிவுத்துறைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா pathirappathivu பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கான காப்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட என்க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் பதிவுத்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ பல நாளாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லை, அதே மாதிரி நம்மளோட வில்லங்கச்சான்று தேவையில்லை, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம். பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கம்பல்சரி, அதாவது மேண்டேட்டரியாக கேட்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ், அதாவது உங்களோட பத்திரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டு, பட்டா சிட்டா, இதெல்லாமே வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த சர்க்குலரில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, further the following instruction are reiterated. அதாவது இதில் கொடுத்துருக்கக்கூடிய, அதாவது கீழே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறாங்க. The first, the registration officer are instructed to verify the details of the document presented before them as per section 22A, 22B and enquire before the registration as per section 34 of the Registration Act 1908. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக அவங்க கொண்டு வரக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே per section 22A, 22B and enquiry before the registration, இது எல்லாமே நீங்கள் பண்ணணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, அவங்க கொண்டு வரக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, ஸோ எல்லாமே நீங்கள் வந்து அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சு வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு pathirappathivu பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
The details of the document should be compared with the official record available in their offices or any other offices in which the record are available. அதாவது உங்ககிட்ட உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸோ அல்லது வேறு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா in case of the village is transfer to the other office அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. Check the authenticity of the previous document and proceed the registered document only after due verification of the records. அதாவது உங்கள்கிட்ட பழைய டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது கேட்குறாங்க, அதே மாதிரி ப்ரொசீட் பண்ணுறதுக்கான, அதாவது ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸில் என்னென்னலாம் உங்கள்கிட்ட குறைவு இருக்கோ அது எல்லாமே கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாது. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏன்னா அவங்கள்ட்டயே வந்து இருக்கும். ஸோ பதிவுத்துறையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ எல்லாமே இருக்கும். அவங்கள்ட்டயே வந்து ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் இருக்கும், பட்டா இருக்கும், சிட்டா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட என்கும்பரன்ஸ் சர்டிஃபிகேட், வில்லங்கச்சான்று இருக்கும். அது போக நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது மட்டும்தான் வந்து அவங்கள்ட்ட இருக்காது. ஸோ மீதி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து நீங்கள் கேட்கக்கூடாது. ஸோ நீங்களே வந்து உங்களோட ஆஃபீஸில் இருக்கிறத எல்லாமே வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா in case of any doubts arise while verification on enquiry, then the registered officer and instructed to the following previous contained in the section 84(2) of the Registration Act. Every person shall be legally bound to furnish information to such a registered officer when enquired by him to do yes. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் லீகலாக இருக்காங்க, லீகல் ஆஸ்பெக்ட்ஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்து மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஸோ நீங்கள் லீகலாக கூட விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க யாராக இருந்தாலும் ஸோ நீங்கள் வெரிஃபை பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள டைரெக்டாகவே ஃபிசிக்கலாகவே கூப்பிட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, it is hereby reiterated that if registering officer are found to have be passed an order of refusal on the ground that the executed of the documents has not proceeded original previous document or non-traceable certificate to the loss or misplace of original previous documents at the time of registering are not submitted, encumbrance certificate and other revenue details, then severe disciplinary action will be taken. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, அதாவது ஒரிஜினல் ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னாலோ, அல்லது உங்கள் பத்திரம் ஏதாவது தொலைஞ்சிருச்சு, மிஸ்பிளேஸில் வச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துலையோ, அல்லது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலுமோ, ஸோ அதில் நான் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் நம்ம போலீஸ்கிட்ட போயிட்டு, ஸோ அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே நான் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து ட்ரேஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக ஒரு நான் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்குவோம் ஸ்டேஷனில். ஸோ அந்த மாதிரி வாங்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்டு. அது போக பார்த்திங்கன்னா என்கம்ப்ரன்ஸ் வில்லங்க சான்று, உங்கள் இடத்துக்கு ஏதாவது வில்லங்கு இருக்கா இல்லையா, அது போக பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டீட்டெயில்ஸு, பட்டா சிட்டா, ஸோ இந்த மாதிரி ரெவென்யூ சம்மந்தமான டீட்டெயில்ஸ் இதெல்லாம் எதுவுமே இனிமேல் வந்து கேட்கக்கூடாது. அப்படி கேட்டீங்க அப்படின்னா சிவியராக டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கடுத்த நாலாவது என்ன சொல்கிறாங்கன்னா, in order words the registration officer shall not insist production of original previous documents or non-transferable certificate from the police department or encumbrance certificate and other revenue details from the registrants. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே சொன்னது தான். ஸோ நீங்கள் பத்திரப்பதிவு செய்கிற வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை வந்து புஷ் பண்ணக்கூடாது. ஸோ உங்கள்கிட்ட வந்து அந்த நான் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கேட்குறது, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குறது, ஒரிஜினல் ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் மூலப்பத்திரம் அந்த மாதிரிலாம் கேட்குறது, இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து pathirappathivu செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதாவது ஸோ இன்டர்னலாகவே வெரிஃபை பண்ணிடுவாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸு ப்ளஸ் நீங்கள் ஏதாவது கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரெக்கார்ட்ஸு, அதே மாதிரி ஓல்டு ரெக்கார்ட்ஸு, இதெல்லாமே நீங்கள் கொடுக்காமையே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணிடுவாங்க. சப்போஸ் ஆல் லீகல் எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாலுமே ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இருக்கக்கூடிய ஆல் லீகல் ஹேர்ஸும் கூப்பிட்டு அதெல்லாம் வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வெரிஃபை பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இனிமேல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட் சொன்ன இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் கிளியர் ஆகிற வரைக்கும் இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்கொயரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து pathirappathivu செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு சார்பதிவாளருக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் பகிர்ந்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து நீங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை அலக்கழிப்பாங்க. நிறைய டாக்குமெண்ட்ஸ் வேணும். அதாவது உங்கள்கிட்ட மூலப்பத்திரம் இல்லை அப்படின்னா அதுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொண்டு வர சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் கொண்டு வரணும். அது போக பார்த்தீங்கன்னா ஈசி எடுக்கணும். அதாவது வில்லங்கம் ஏதாவது இருக்கா, 10 வருஷம் 20 வருஷம் அப்படின்னாலுமே அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக அவங்க மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.